என் அன்பு குழந்தையே, நடக்காதா என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயங்களும் எப்பொழுதுதான் நடக்கும் என்று காத்திருக்கும் விஷயங்களும் இனி எந்த ஒரு தடையும் இல்லாமல் சுலபமாக நடந்துவிடும். உன்னை கஷ்டப்படுத்திய நாட்கள் எல்லாம் முடிந்து உன்னை சந்தோஷப்படுத்தக்கூடிய நாட்கள் இன்று முதல் ஆரம்பமாக இருக்கின்றது. நீ எங்கே நலமாக வாழ்வாய் என்று உன்னை பார்த்து ஏளனமாக நினைத்து கொண்டிருப்பவர்கள் முன்னிலையில் நீ மிகவும் கௌரவத்தோடு மிக பெரிய அந்தஸ்தை பெற்று உன் வாழ்க்கை உயர்ந்த நிலையை அடையப் போகின்றது. எந்த தவறும் நீ செய்யாத பட்சத்தில் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் துளியும் உனக்குள் வேண்டாம். உன்னை சுற்றி இருப்பவர்கள் ஏதாவது உன்னை குறை சொல்லிக் கொண்டிருந்தாலும் அதையெல்லாம் சிறிதும் கண்டு கொள்ளாமல் கடந்து வந்து விடு. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை பாதை இப்பொழுது மிகவும் சிறப்பானதாக மாறிக்கொண்டிருக்கின்றது. நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாம் இனி எந்த ஒரு அவஸ்தையும் இல்லாமல் உன்னுடைய சிறு முயற்சி கூட உனக்கு மிகப்பெரிய வெற்றியை பரிசாக கொடுக்கக்கூடிய நிலை வந்திருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, மனதிற்குள் இது நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த விஷயம் நிச்சயம் என்னால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். உன்னுடைய சிந்தனை என்ன, செயல்கள் என்ன, உன்னுடைய இலக்கு என்ன என்பதை முழுவதுமாக அறிந்திருக்கும் நான் உரிய நேரத்தில் அனைத்தையும் கொடுத்து உன் லட்சியத்தை நீ அடையும்படி நான் செய்வேன். தொடர்ந்து முயற்சியை செய்யும் பொழுது அது நிச்சயம் வெற்றியை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. பெரிய பெரிய பொக்கிஷங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் இனி நான் உன்னை தேடி அனுப்பி வைப்பேன். பயனுள்ள பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்வில் நடக்கும். நீ மட்டும் நலமாக இருக்க வேண்டும் என்று எப்பொழுதும் நினைத்தது இல்லை. உன்னை சுற்றி இருப்பவர்களும் நலமாக இருக்க வேண்டும் என்று பிறருக்காக உன் பிரார்த்தனைகள் என் முன் இருந்திருக்கின்றது. எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று வேண்டுபவர்களுடைய வாழ்க்கை எப்பொழுதும் நன்றாகத்தான் இருக்கும். செல்வ வளத்தோடு உன்னை நான் வாழ வைப்பேன். உன் குடும்பத்தில் நிலவுகின்ற பிரச்சனைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைப்பேன். கடன் தொல்லையிலிருந்து, நோயின் பிடியிலிருந்து நீ விடுபட்டு விடுவாய். எப்படி இந்த மாற்றங்கள் எல்லாம் நிகழும் என்று காத்து கொண்டிருக்கும் உனக்கு அதிரடி மாற்றத்தை வேகமாக கொடுத்து அதிசயத்தை நான் புரிவேன். உன்னை கவிழ்ப்பதற்கு சிலர் திட்டமிட்டு கொண்டிருந்தாலும் உன்னை வாழ வைப்பதற்கு நான் திட்டம் போடுவதை அவர்கள் அறிந்திருக்க மாட்டார்கள். என் அன்பு குழந்தையே, நான் உன் வாழ்க்கையின் மீது மிகுந்த அக்கறை கொண்டிருக்கின்றேன். பல திட்டங்களை வைத்தும் இருக்கின்றேன். அத்தனையும் உன் வாழ்க்கையில் சரியாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு.
இந்த கலியுகத்தில் தானம் என்கின்ற ஒன்று அதிகமாக இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு நீ தான தர்மங்களை செய்கின்றாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை வளம் நிறைந்த வாழ்க்கையாக மாறும். உன்னிடம் இருப்பதை பிறருக்கு கொடுத்து மகிழ். நீயும் மகிழ்ச்சியாக இருந்து பிறரையும் மகிழ்ச்சியாக வைக்க கற்றுக்கொள். அது நிம்மதிக்கு வழிவகுக்கும். நல்லது நடக்கும்.